ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் News T N சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
ஆட்டோ கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு நம்ம அண்ணன் புஷி வந்திருக்காரு. அவர் துவங்கி வச்சு எல்லாருக்கும் ஆட்டோ கொடுக்க போறாரு. கையை தட்டுங்க தலைவரே. வாங்க வாங்க தலைவரே.
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
இந்தாங்க இந்தாங்க. பெருமையா, ரொம்ப பெருமையா இருக்கு தலைவரே.
பெருமைலாம் நமக்கு இல்லைப்பா,
ஆ
ம்
எல்லாம் தளபதி அவருக்கு தான்.
இல்ல தலைவரே,
அவர் பேர் சொன்னா கை தட்டு, அவ்வளோதான்.
சரி சரி தலைவரே
ம் ம் அப்போ இன்னும் கை தட்டு.
உங்களை பார்க்கும்போது அவரை பார்த்த மாதிரி இருக்கு தலைவரே.
ஆ ம்
தலைவரே எனக்கு ஒரு டவுட்டு, ஆட்டோ கொடுக்குற அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆள் ஆயிட்டோமோ?
லூஸ் அப்படி இல்லை. இப்போ நம்ம ஆட்டோ கொடுக்குறோம், ஆனால் அதுக்கு அவன் தான் டியூ கட்டிக்கணும். மாதம் மாதம் டெய்லி முந்நூற்றம்பது ரூபா அது மாதிரி டியூ கட்டிக்கணும். அதுக்கு அவனே வாங்கிப்பான்னு நீ கேட்கலாம், தப்பு இல்லை. அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சா நல்லாயிருக்கும், அதுக்காக சொல்கிறேன் நான்.
சரி தலைவரே, சரி தலைவரே, பேசியிருக்கேன்.
புரியுதா? ஆ ஆ இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனை தம்பியை வந்து நடத்துகிறேன், நீ வாங்க நடத்துகிறேன்னுச்சு. நான் வந்து நீ ஏன் நடத்துப்பா, நான் ஏன் வரணும்ப்பா, உ உனக்கே நடத்திக்கப்பா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அது அப்படி நடந்திருக்குமான்னு தெரியாது. என் பேர் போட்டால் மட்டும் பெருசாக போட்டுக்கோ, ஆனால் நீ நடத்துக்கோன்னு, இல்லைன்னா நீ தான் வரணுன்னா. சரி, என்னை வச்சு ஏதோ பிஸ்னஸ் போலன்னு நானும் வந்துட்டேன். சரியா? நம்மளை வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே தளபதி தான். புரியுதுங்களா? நம்மளை நமக்கு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நம்ம தளபதி தான். புரியுதுங்களா? நமக்கு எல்லாமே சொல்லித்தர்றது யாரு? தளபதி. நம்மளை வழி நடத்துறது யாரு சொல்லுங்க? யாரு? அவர் தான். புரியுதா? நமக்கு எல்லாம் நம்மளை நமக்கு என்ன ஒன்றுனா நம்ம எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எப்படி பே நடந்துக்கணும், எப்படி ஒழுக்கமாக இருக்கணும். சேரையா எடுக்கிற, சேரையா எடுக்கிற, என்ன காரணம்? சேரையா எடுக்கிற, சேரவை சேரவை, சேரையா எடுக்கிற, சேரவை, இங்க வா. நம்ம எப்படி நடந்துக்கணும்னு அவர் தான் சொல்லி கொடுத்துருக்காரு. வண்டியில ஏன் ஏறுற, வண்டியில ஏன் ஏறுற, கீழே இறங்கு, கீழே இறங்கு. ஒழுக்கம்னா என்னன்னு நம்ம தலைவர் நம்ம தலைவர் நம்ம சொல்லி கொடுத்துக்கிறாரு. புரியுதுங்களா? அதை ஏன் உடைக்கிற, என்ன காரணம்? அதை ஏன் உடைக்கிற? அதை வை, அதை கீழே வை. ஒபீடியன்ட்டு அப்படின்னு எல்லாமே நமக்கு அவர் தான். சரிங்களா? அந்த மாதிரி நம்மளை பார்த்து பார்த்து வளர்க்குறாரு. நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும், நீ ஒரு ரோட்ல ஒரு கொடி பறக்குது அப்படின்னா ஒரு மூணு வயசு குழந்தை கூட அந்த கொடியை பார்த்து இதான் நம்ம கொடி தான் அப்படின்னு சொல்லுதுன்னா பாருங்களேன்.
அது எப்படி தலைவரே?
அம்மா அம்மா அந்த மஞ்சள் கலர் கொடி, அது நம்ம கொடி அப்படின்னு சொல்லுதான் எனக்கு சொன்னாங்கோ. ம், புரியுதுங்களா?
சரி.
அது போல அந்த காரு பத்து காரு போகுது அப்படின்னா நான் இப்படி எட்டி பார்த்தேன். பாம் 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 பாம்னு அடிக்கிற ஒரு அந்த இனோவா காரு நம்ம கொடி கட்டிக்குது. அப்புறமா வேன் அடிக்கிற அந்த கார்லேயும் நம்ம கொடி கட்டிக்குது.
ஆ
அப்புறம் ஒரு ஜாதி கட்சி கொடி கட்டிக்குது. அது ஜாதி கட்சி கொடியா இல்லை நம்ம கடியான்னு தெரில, நம்ம வச்சுப்போம் கணக்குல. பத்து கார்ல ஏழு கார் நம்ம காரு, புரியுதுங்களா?
ஆ
அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துக்கிறோம்.
ஆமாம் தலைவர்.
மீ மீதி மூணு காரு நம்ம காராவே ஆகியிருந்தோம் எப்படியாவது. அதான் நம்மளோட லட்சியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்ணணும்? நம்ம தலைவரை அங்க கொண்டு போய் நிப்பாட்டணும். கை தட்டுங்கப்பா. உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டுல முப்பது வருஷமா மக்களுக்காக இருக்கிற ஒரே கட்சி நம்ம கட்சி தான்.
அது எப்படி தலைவர் முப்பது வருஷமாவா? ரெண்டு வருஷம் தான் தலைவர் ஆகுது.
அது கட்சியா வரலனாலும் கட்சியாகி கட்சியாகி ஆட்சியாகி ப பாட்சி
சரி பேசிட்டீங்க, ஃப்ளோவில் பேசி விட்ருங்க.
அதான் அந்த மாதிரி மக்களுக்காக இருந்தா நம்ம கட்சி தான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறோம். சரியா? எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி
இந்த பக்கம் வழி இல்லை, அந்த பக்கம் போனால் ப்ரெஸ்ஸு பத்திரிக்காரர் வராங்கோ.
இப்படி வந்துருங்க, நான் கூப்பிட்டு போயிடுறேன்.
இல்லைப்பா பார்த்துட்டானுங்கோ, போயிடுறேன் அப்படியே. நான் அப்படியே உன்னை அடிச்சு அலசி அப்படியே கூப்பிட்டு போயிருங்க. என்ன பா பார்க்காம கூப்பிட்டு போங்க, பார்க்காம.
சரி ஓகே வாங்க. ஆ ம் ம் சரி ப்ரெஸ் ப்ரெஸ்ஸு தலைவரே.
ஆ ம் ஆ சரி.
தலைவரே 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 தலைவர், ஒரே ஒரு கேள்வி தலைவரே. தலை
என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்னம்மா சீக்கிரம் கேளுமா.
தலைவரே, மதுரையில தான் அடுத்த பூத் கமிட்டி மாநாடா?
எல்லாமே எங்க தலைவர் சொல்லுவார், அவர் சொல்ற மாதிரி நாங்க மாநாடு நடத்துவோம். இப்ப கொஞ்சம் வழிவிடுங்கள்.
ஓகே ஓகே தலைவரே. இப்போ இந்த எல்லையில தாக்குதல் நடக்குதுல்ல, அதுக்கு உங்க தலைவரே அறிக்கை விட்டுருக்காரு, நீங்க எதுவுமே சொல்லல.
அந்த பகலவன் அந்த ஏரியாவா?
பகலவான் அதில் தலைவர், அது வேற ஏதோ ஒரு பேர் தலைவர்.
ம்,
எங்களுக்கும்
பகல்காம் காம் பகல்காம்.
பகல்ல நடந்துச்சா? பகல் காம் பகல் கா அது எங்க தலைவர் தெளிவா அவர் அறிக்கையில தெளிவா சொல்லிட்டாரு.
பகல்
அவர் சொல்றதுதான் எங்களோட கருத்தும்.
ம் ஓகே சார். இப்போ ஒரு பெண்மணி ஒருத்தவங்க கட்சியில இருந்து வெளில போயிருக்காங்களே.
வழி விடுங்க. எங்க எங்க தலைவரை நான் பார்க்கணும், கருத்து கணிப்பு வந்திருக்கு, நான் எங்க தலைவரை பார்க்கணும், கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி.
இந்த பகல் காம்னா என்னது?
பகல்ல நடந்திருக்கும்ப்பா, இருட்டில் நடக்காம. தலைவரே தலைவரே, ஒரு ஹாப்பி நியூஸு.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. என்னங்கண்ணா?
நம்ம வந்து ஒரு கருத்து கணிப்பு விட்டுருக்குறாங்கோ.
என்னது?
Rice rice to power.
ஆ
ரைஸ்னா அரிசியா?
அந்த ரைஸ் இல்லை, ரைஸ்னா அதிகம் மேலே.
ஆ ஆ ஆ ஆ அவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு விட்டுருக்குறாங்கோ.
என்னது?
வர இருபத்தாறில் நம்ம தான் தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றஞ்சு சீட்டு ஜெயிக்க போகிறோம்.
ஆ
ஆமாம் தலைவரே. அப்புறம் பாருங்கள், சூரியன் கட்சியை எழுபத்தஞ்சுலேருந்து எண்பத்தஞ்சு, அப்புறம் இலை கட்சி அறுபத்தஞ்சு, அண்ணன் அஞ்சுலேருந்து ஒரு பத்து சீட்டு ஜெயிப்பார்.
ஆ ஆ
ம்,
நம்ம வந்து நூற்றி அஞ்சுலேருந்து
நூற்றி அஞ்சு ஜெயிக்க போகிறோம், ஆட்சி பிடிக்க போகிறோம். நான் இறங்கி பயங்கரமாக ரிசர்ச் பண்ணியிருக்கேன்.
அண்ணா நான் ஒன்று ஒன்று சொல்ல வாங்கண்ணா, இந்த சூரியன் கட்சி தோக்க போகுதுன்னு சொல்கிறது கூட ஏதோ ஒரு வகையில் வந்து நம்புறாண்ணா.
ம்,
ஆனால் நூற்றி அஞ்சு சீட்டு ஜெயிப்போன்ற பாருங்க நம்மள. இது எப்படி தெரியுமா இருக்கு? சுறா படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டு ரெண்டாயிரம் கோடி வசூல்னு சொல்கிற மாதிரி இருக்குண்ணா.
இதெல்லாம் பேசாதீங்கண்ணா, போய் போங்க. இதையும் மன்னிச்சிருவேன். அண்ணங்கச்சி அஞ்சு சீட்டு பத்து சீட்டு வாங்கணும்னு பாருங்க, மன்னிக்கவே மாட்டேன்.
தலைவரே, நம்ம புள்ளிங்கெல்லாம் நம்பாம நானே ரிசர்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கேன். வீடு வீடா போய் கருத்து கணிப்பு ஏட்டு எடுத்துருக்குறோம்.
ரிசர்ச்சா? அப்படியா?
ம்.
என்ன பண்ணீங்க?
இப்போ ஒரு தொகுதியில் எண்பத்தி நாலு வீடு இருக்குது.
ஆ
அந்த எண்பத்தி நாலு வீடுல அஞ்சு ஓட்டு நமக்கு வராது, ஒரு ஓட்டு தான் வரும்.
ஆ
அப்போ எண்பத்தி நாலு வீட்டுலேருந்து எண்பத்தி நாலு ஓட்டு நமக்கு வந்துடும்.
அண்ணா
அப்போது இரநூத்தி முப்பத்தி நாலில் இரநூத்தி எண்ப எண்பத்தி போட்டோன்னா வந்துடும்.
எண்பத்தி நாலு இல்லை, எண்பத்தி நாலு.
ம்.
புரியுதுங்களா?
எண்பத்தி நாலு.
நான் ஷூட்டிங் போகிறேன், வேலை இருக்குது, ஒரு டாஸ்க் கொடுத்துட்டு போகிறேன்.
ம் ம் ம்
எண்பத்தி நாலு சொல்லுங்க.
எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு என் பலத்தி.
எண் பத்தி. நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. அடுத்த ஸ்டேஜில் எண்பத்தி நாலுன்னு சொன்னால் மட்டும் தான் ஸ்டேஜில் ஏற்றுவேன்.
அப்படியா?
ஆமாம், ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
சரி. எம்பளத்தி எம்பளத்தி தி தளபதி எம்பளத்தி எம்பளத்தி. என்ன எம்பளத்தி தானே கரெக்டாக தானே சொல்கிறோம்.
கோழைகளோடு யுத்தம் செய்யறது எங்க குல வழக்கம் இல்ல. வீரனுக்கு வீரன் அந்த மாதிரி வீரங்க நாங்க. தம்பி,
நான்லாம் எங்க ஊர்ல சிமிலி விளக்குல மண்ணெண்ணெய் விளக்குல படிச்சவங்க.
ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிருக்கணும். அந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்திருப்ப.
அதாவது அது அது.
அக்கோஃபனா முதலாளி யாரு? அந்த முதலாளி நீ பாத்திருக்கியா? இந்த ஊபர் ஓலாவெல்லாம் எந்த யோக்கிய பையன்?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
கிண்லே முதலாளி யாரு சொல்லு? இந்த ஆன்லைன் வர்த்தகம்னு ஒண்ணு வச்சிருக்கீல்ல, ஆன்லைன் வர்த்தகம், எது வேணாலும் ஆர்டர் பண்றீல, அவன் எங்க இருக்கான்?
வேற என்ன?
அவன் எங்க இருக்கான்னு சொல்லு சொல்லு. பிரேம் வீடியோன்னு ஒண்ணு பாக்குற, நெட்ஃபிளிக்ஸ் ஒண்ணு பாக்குறேன், அவன் எந்த நாட்டுக்காரன்?
இல்லங்க, பேரு, டோர் நம்பர், அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
யார் அவன்? விளக்கமாறுல இருந்து வேட்டி சட்டை வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்கானே, எவன் அவன்?
என்ன முட்டமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா? பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
அத்தி கண்ணுல பட்டுனா என்ன ஆயிருப்பேன்? தாரா இருப்போமே.
எல்லாம் கிடைக்கும். பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறிக்கும் கொடுப்பேன்.
பத்து கிலோ கறி வேணும் பாய்.
கீரை, அந்த கீரை, வல்லார.
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறா.
பழக்கமா எடுக்கிறது கொடுங்க.
ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் அது இருக்கிறது. உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கேன். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியும்.
அப்புறம் ஏன் கேக்குறீங்க?
கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே.
ஆஹா, போங்க.
நான் கேட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பேன். கே செவன்டி ஃபோர்னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போல தான் தோட்டம் இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது.
எனக்கு எங்கள் அண்ணன்ட்டே நேரடியாக பயிற்சி எடுத்தால் கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்கள் கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்போ உட்காந்துட்டு கேட்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், அண்ணா இப்போ இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குது இந்த ஏகே செவன்ட்டி ஃபோர் இல்லைன்னா? ஆமாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
இந்தியாவில் இல்லை. இல்லைப்பா, இந்தியாவில் நம்ம ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு.
உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்போ இந்தியாவில் ஏகே செவன்ட்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
அப்ப நான் கேட்ட பாட்டுகள் பாடல்கள்லாம் இன்னும் எனக்கு நினைவில் இருக்குது.
हम तेरे बिन अब रह नहीं सकते, तेरे बिना क्या वजूद मेरा।
ஒருத்தர் பதினஞ்சு வருஷமா ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்காம இருக்காரு.
அந்த ஃபெயிலியரோட பேரு.
<laughs>